அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி டேஸ்டியான முட்டை சாதம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல 3 முட்டையை இதை மாதிரி பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூட ஒரு pinch of salt, pinch of pepper, pinch of turmeric powder மட்டும் ஆட் பண்ணி நல்லா ஒரு விஸ்கை வச்சு இதை மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். இப்படி ஆட் பண்ணி முட்டையை ஃபஸ்ட்டே பொரித்து எடுத்துடலாம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த முட்டையோட பச்சை ஸ்மெல் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு இதை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையை அதில் ஊற்றி ரொம்ப போட்டு உடச்சிடாமல் இதை மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. நம்ம டைரெக்டாக சாதத்து மேலே முட்டையை ஆட் பண்ணுறப்ப நம்மளுக்கு அந்த ஸ்மெல் ஒரு மாதிரி நம்ம சாப்பிடும்போது தெரியும். அதனால் இதை மாதிரி நான் ஃபஸ்ட்டே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். நான் ஸ்கூல் படிக்கும்போது ரெகுலராக இந்த ரைஸ் தான் செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். அப்போவே என்னோடய ரொம்ப ஃபேவரட்டான ரைஸ், என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். அதை நான் இன்றைக்கி உங்கள் கூடயும் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை மாதிரி முட்டை பொரிஞ்சதுக்கப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் இதை மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்தால் 2 யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பெரிய சைஸ் வெங்காயமாக இருக்கிறதுனால 1 யூஸ் பண்ணியிருக்கேன். நான் செய்ய போகிற அளவு 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போது வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கிறப்பே நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். அதனால் இந்த டைம் நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம் நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் 2 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த டைம் நான் 1/2 tablespoon ginger garlic paste add பண்ணியிருக்கேன். நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம் நம்ம தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணி அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நம்ம சிக்கன் மசாலா ஆட் பண்ணி செய்யும்போது ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். அதனால் நான் சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் நல்லா கலந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை கூட எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1.5 கப் ரைஸை நான் மேக் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ரைஸ் வந்து 3 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிற அளவு எல்லாமே 3 பேருக்குள்ள அளவு தான். 3 முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட 1.5 கப் ரைஸ் இதை மாதிரி வேக வச்சுருந்த ரைஸ் ஆட் பண்ணி நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரைஸை நல்லா ஆற விட்டு ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா நம்மளுக்கு குழஞ்சி போயிடும். ஆற விட்டு ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். அவ்வளோதான், எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக இதை மாதிரி மல்லிக்கீரையை தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது உண்மையாக சொல்ல போனால் லஞ்சுக்கு ஒரு நல்ல டேஸ்டியான ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் வறுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எப்போதும் நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிடாம இதை மாதிரியும் செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கிடைக்கும். அதே சமயம் நம்ம என்ஜாய் பண்ணியும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you. Next ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.